விடுமுறை எடுத்ததற்காக 1000 ரூபாய் அபராதம் செலுத்தாவிட்டால் தேர்வு எழுத அனுமதிக்க மாட்டோம் என்று பாலிடெக்னிக் கல்லூரி நிர்வாகம் மிரட்டியதால் மனமுடைந்த 2 மாணவர்கள் விஷம் குடித்துவிட்டனர். dindugal அருகேயுள்ள vathalagundu இல் இயங்கும் krishna polytechnic கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் ஜேம்ஸ் பில்லி மற்றும் ranganathan என்ற 2 மாணவர்கள் கடந்த திங்கட்கிழமை விடுமுறை எடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கல்லூரி நிர்வாகம் 2 மாணவர்களிடமும் தலா 1000 ரூபாய் அபராதம் செலுத்தாவிட்டால் தேர்வு எழுத அனுமதிக்க மாட்டோம் என்று மிரட்டியதாக தெரிய வருகிறது. இதனால் 2 மாணவர்களும் இன்று காலை விஷம் குடித்துவிட்டதால் ஆபத்தான நிலையில் dindugal அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
திங்கக்கிழமை காலேஜ் வராத பையனுக்கு செவ்வாய்க்கிழமை வந்தப்போ 500 ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. அது இப்போ வேணாம், எங்களால் கட்ட முடியாதுன்னு சொல்லி அந்த பையன் போய் மறுபடியும் பிரின்ஸிபால்கிட்ட கேட்டுமே சரியான நடவடிக்கை எடுக்கலை. அவர் இந்த மாதிரி ஹால் டிக்கெட் தர மாட்டோம், 500 ரூபா கட்டினா மட்டுமே உன்னை வந்து எக்ஸாம் எழுத அனுமதிப்போம், இல்லை லேப்ல ஃபெயில் போட்டுரும் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. இதனால அந்த பையங்க 2 பேரும் மனசு வெறுத்து பாய்சன் சாப்பிட்டாங்க சார்.
அந்த பிரின்சிபால் வந்து உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்ய அப்படின்னு சொல்லி.
இது மட்டும் இல்லை சார், இந்த காலேஜில் வந்து ஸ்காலர்ஷிப் ஒழுங்காக வழங்குறது இல்லை. ஸ்டாஃப் வந்து பசங்களை பார்த்து வல்கர் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. எப்பயுமே இதே மாதிரி தான் போன வாரம் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பையன் மருந்து குடிச்சான், அதுக்கு ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. இப்போ இந்த மாதம் 2 பேர், போன வருஷம் அந்த பிரின்சிபால் இந்த ஹச்ஓடி அந்த காலேஜ்ல இருந்து நீக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் சார் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு தர வரைக்கும் நாங்களும் இந்த கலெக்டர் ஆஃபீஸ் விட்டு இன்னைக்கு போக மாட்டோம் சார். உண்ணாவிரதற்கெல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
மாணவர்கள் இருவரும் விஷம் குடித்துவிட்டதால் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் dindugal மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள்.